ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு சிவாலயம், அதாவது சோழர் காலத்து சிவாலயத்தை ஒன்று பார்க்க வந்திருக்கோம். இந்த சோழர் காலத்து சிவாலயம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, ராஜபாளையத்துலேருந்து சங்கரன்கோவில் போகிற வழியில் இருக்கிற ஒரு சிவாலயம் இது. இந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்க தெப்பம், இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஓடையிலேருந்து தண்ணி அதிகமாகும்போது இந்த தெப்பத்துக்கு தண்ணி வர மாதிரி அமைப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்த சிவாலயத்தோட என்ட்ரன்ஸு. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கல்லாலான ஒரு பாதை மாதிரி அமைச்சிருக்காங்க. இது வந்து கோயிலோட முன்பகுதியில் இருக்கிறது. அதாவது கோயில் முக்கியமான விசேஷ காலங்களில் வந்து நடனம் ஆடுறதுக்கும் சாமியை வச்சு சாமி இது பண்ணுறதுக்கும் அபிஷேகம் நடத்துறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, கோயிலோட முக்கியமான கடவுள் யாருன்னா விக்ரம பாண்டீஸ்வரர் தான். இங்கே இருக்கிற இந்த குழல்வாய் அம்பிகை கோயில் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். ஓகே, இது வந்து சோழர்கள் காலத்து கட்டப்பட்ட கோயில். ஆனால் பாண்டியர்கள் காலத்துலேயும் நாயக்கர் காலத்தையும் தான் இங்கே வந்து இதை பராமரிச்சிருக்காங்க. இந்த குழல்வாய் அம்பிகை கோயிலில் ரீசெண்டாக இதை புனரமைக்கும் போது இதுக்குள்ளே தங்க காசுகள் அடங்கிய பானைகள் எடுக்கப்பட்டதாக வந்து புதையல் எடுக்கப்பட்டதாக அது அரசாங்கத்திட்ட கொடுக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. இதை இப்போ வந்து ரீசெண்டாக நல்லா பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப இது மோசமாக இருந்துச்சு, நானே பார்த்துருக்கேன். அண்ட் இது வந்து இப்போ நல்லா பராமரிப்போட நல்லா ஒரு மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டாலும் சோழர்கள் காலத்து கட்டடக்கலை நம்ம பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு. கிரானைட்டாக கற்களால் ஆனது சோழர்கள் காலத்து கட்டடக்கலை அப்படியே அழகாக இன்றைக்கும் வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இதுக்கு அடுத்து இந்த சுற்றி இருக்கிற எல்லா இந்த கட்டிடங்கள் எல்லாமே வந்து இப்போ கட்டப்பட்டதான். இந்த கோட்டைச்சுவர் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. பாண்டியர்கள் தான் இந்த கோயிலை வந்து பராமரிச்சிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் வந்து இந்த விக்ரம பாண்டீஸ்வரர் கோயிலோட மூலவர் இருக்கிறவரோட பேர் வந்து என்னென்னு யாருக்கும் தெரில. பாண்டியர்கள் காலத்துலேருந்து பராமரித்து வந்ததுனால விக்ரம பாண்டீஸ்வரர் மன்னர் வந்து அதை பார்த்திங்கன்னா விக்ரம பாண்டியன் வந்து இது பண்ணதுனால அவரோட பேரில் இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. இந்த சின்ன சின்ன விநாயகர் கோயில், ஐயப்பன் கோயிலாம் வந்து இப்போ கட்டப்பட்டது. இது மிகப்பெரியதாக இருக்குது. இது வந்து உள் சன்னதி. இந்த உள் சன்னதியில் இருக்கிறதுல தான் விக்ரம பாண்டீஸ்வரர் இருக்கார். இதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மண்டபங்கள் எல்லாமே இதெல்லாம் பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டதுக்கான மீன் சின்னங்கள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம அர்ச்சனை செய்வதற்கு அந்த இது ஒரு சின்ன இது மாதிரி ஒரு கல் இருக்குது. கட்டிடக்கலைகளில் கட்டியிருந்த அந்த இது சோழர்கள் காலத்து கட்டிடம் அப்படியே இருக்குது. சோழர்கள் காலத்து இதுக்கு இதோட புராணம் என்னென்னா, சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள் காலத்துக்கு நடுவில் நடந்த போரில் வந்து பாண்டிய மன்னர் ஜெயித்ததுனால அதுக்கு அவங்க இந்த இதில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இந்த கோயில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. நம்மளோட கடன் பிரச்சனைகள் மற்றும் எதிரிகள் பற்றிய பிரச்சனைகளுக்கு இது தீர்வு சொல்வது நன்றாக. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.